மணி என்ன ஆகுது? இவன் என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கா? அவன் ஆஃபீஸ் வேற போகணும், எந்திரிச்சு சமைக்கணுங்கிற அறிவே இல்லை. என்னத்த சொல்ல, நம்மளை மாதிரியா இப்போ உள்ளதுகெல்லாம் நைட்டு பூரா பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபோன் நோண்டிக்கிட்டு காலைல எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறது. நம்மளை மாதிரியா இந்த காலத்து பிள்ளைய? நம்மளாம் அப்போ சீக்கிரம் எந்திரிக்கலைன்னா மாமியா விளக்கு மாற்று கட்டி வச்சு சொங்க வத்திடுவா. ம் என்னத்த சொல்ல, யாரையும் சொல்ல முடியாது. என்னடா காலைல எந்திரிச்சோன்னே ஃபோனு தானே? இந்த ஃபோனில் என்னவே இருக்குன்னு தெரில. புருஷன் பொண்டாட்டி மாற்றி மாற்றி நோண்டிக்கிட்டே இருக்கியே, இதான்டா உங்களுக்கு பொழப்பு. இந்த ஃபோன் வாங்கின காசுக்கு ஒரு நகை நகையை வாங்கி வச்சிருந்தாலும் இருந்திருக்கும். இப்போ நகை விற்கிற விலைக்கு ஃபோனை வாங்குறீங்க முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து ஆளுக்கு ஒன்று ஒன்று. இந்த ஃபோனில் அப்படி என்ன தாண்டா இருக்குது, அப்படி கவுந்துக்கிட்டே கிடக்குற? நிம்மதாச்சும் பார்த்து பேசேன்டா. என்னமோ போங்க.
அதை சும்மா தாம்மா ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்தேன். உடனே சொல்லிடாதம்மா முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு வாங்கணும், சும்மா பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கி வச்சுருக்கோம். இந்த ஃபோன் இல்லைனாலும் ஒரு வேலையும் ஓடாது, உனக்கு தெரியுமா?
ம் தெரியும் தெரியும். எங்கே உன் பொண்டாட்டி ஆளே காணோம், இன்னுமா எந்திரிக்கலவ?
ஆமாம்மா, என்னது படுத்து கிடக்குறானே, எழுப்பி பார்த்தேன், அவன் எந்திரிக்கல, என்னன்னு தெரில. போய் நீ வேணா கேளு.
என்னன்னு கூட நீ கேட்க மாட்டியா? நீ எதுக்கு இருக்க? என்ன அவன் என்ன தூங்குறா? மணி என்னாச்சு? சாப்பாடு எப்போ செய்கிறது? ராஜி ராஜி எந்திரி, என்ன என்ன தூங்கிட்டு இருக்க?
ஆ சொல்லுங்க அத்தை.
என்னடி உடம்புக்கு முடியலையா இப்படி நேரம் தூங்குற? ஆமாம், காய்ச்சி அடிக்குது.
ஆமாங்க அத்தை, உடம்புக்கு முடியலை அத்தை. நைட்லேருந்தே ஒரு மாதிரியா இருக்குது.
சொன்னால் தானே தெரியும், இப்படி படுத்துக்கிருந்தா யாருக்கு தெரியும்? செஞ்சு அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் சொல்கிறேன்.
இல்லைங்க அத்தை, கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும்.
என்னமோ நான் சொல்கிறத யாருதான் கேட்குறியே. சரி இரு, டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன். என்னடா ஃபோன் எடுத்துட்டியா? ஆள் இப்படி நகர்ந்தா போதும் இந்த ஃபோனை தூக்கிட்டு உட்காந்துறேன். உன் பொண்டாட்டிக்கு முடியலையே, என்னாச்சோ ஏதாச்சும் நீ பார்க்குறியா? காய்ச்சல் நைட்டு கூட காய்ச்சல் அடிச்சு கிடந்துருவா கூட, அது கூட தெரியலை. என்னதே என் புருஷன் பொண்டாட்டியே.
என்னம்மா சொல்கிற, காய்ச்சலா? ஒன்றுமே சொல்லலையே அவ. எனக்கு ஒன்றும் தெரியலம்மா. நைட்டு லேட்டாக தானே வந்தேன், சாப்பிட்டு அதோட அசதியில் படுத்துட்டேன், இப்போ தான் எந்திரிச்சேன். சரி சும்மா லேட்டாக தூங்குறான்னு நினச்சினா. என்ன ஆஸ்பத்திரி கூட்டி போகணும்னு வர சொன்னியா? என்ன பண்ணுறாவ?
ஆஸ்பத்திரிக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டா. டீ தான் போட்டு கொடுத்துருக்கேன். உனக்கு டீ வேணுமா போட்டு வருவா?
இல்லைம்மா வேணாம்மா, இப்போவே லேட் ஆயிடுச்சுமா ஆஃபீஸ்க்கு. சாப்பாடும் செஞ்சுருக்க மாட்டியே, கேன்டீனில் தான் போய் சாப்பிடணும்.
ஏன் கேனியில் போய் சாப்பிட்ற? நான் அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணிடுவேன். குளிச்சு குளிச்சு ரெடி ஆகி வரக்குள்ள நான் ரெடி பண்ணி வச்சுடுவேன். சரி போய் கிளம்பு. ஆஸ்பத்திரிக்கு மத்தியானமாக வேணா அவளை நான் வேணா கூட்டிகிட்டு போகிறேன்.
இல்லைன்னா நான் வேணால் ஆஃப் டே வரைக்கும் லீவ் போடுவாமா? ஆஃபீஸில் லீவ் கேட்கவா? நீ ஆட்டோ பிடிச்சி கூட்டிகிட்டு போய் வரதுக்குள்ளே விடிஞ்சிடும். நானாக பைக்லேயே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவேன். இல்லைன்னா கார் கூட இருக்குது, கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவேன். லீவு கேட்கவா என்ன சொல்லு?
இல்லைடா வேணாம்டா, நான் பார்த்துக்கிறேன்டா, நீ போடா. நீ ஏன் லீவ் போட்டுக்கிட்டு இருக்க?
ஹலோ, யார்? ஆ சொல்லுங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் அத்தை. ஆ அம்மாலாம் நல்லா இருக்காங்க. ராஜியா ஃபோன் எடுக்கலையா? அவளுக்கு காய்ச்சல் அதான் படுத்திருக்கா, அதையும் ஃபோன் எடுத்துருக்க மாட்டா. ஹாஸ்பிட்டலா? இல்லத்த வரமாட்டேங்கிறா. டேப்லெட் தான் வாங்கி வந்து கொடுக்கணும். இல்லத்த இனிமேல் தான் ஆஃபீஸ் போகணும். அவள்கிட்ட பேசணுமா? எதுவும் சொல்லணுமா? சொல்லுங்கள், கொண்டு கொடுக்கவா? ஆ சரிங்க அத்தை.
யாருடா ஃபோனில்? உன் மாமியாவா? அவ்வளோ நேரம் பேசுகிற?
ஆமாம்மா அத்தை தாம்மா. அவள் ஃபோனுக்கு ஃபோன் அடிச்சிருப்பாங்க போல், ஃபோன் எடுக்கலைன்னு எனக்கு அடித்தாங்க.
என்ன விஷயமா ஏதோ பேசிகிட்டு இருந்த?
அவங்க தங்கச்சியை நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம், அதான் இவளை கிளம்பி வர சொல்கிறாங்க. இவளுக்கே முடியலை, போய் சொல்கிறேன், போகிறாளா என்னன்னு தெரியல. நானும் போகணுமோம்மா?
ஆமாடா, தங்கச்சின்னா நீ போக தானே வேணும். நாளைக்கு லீவ் சொல்லிட்டு வந்துடு வரும்போது. இவள்கிட்ட கேட்டுக்க போமா என்னன்னு, முடியலைன்னு வேற சொல்கிறா.
சரி இருமா, நான் போய் அவள்கிட்ட கேட்டுட்டு வரேன். ராஜி, ராஜிமா.
ம் சொல்லுங்கள். ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? சாரிங்க, எந்திரிச்சு சாப்பாடு செய்ய முடியல.
சரி விடு, ஏன் முடியலைன்னா சொல்ல மாட்டியா? இப்படி படுத்து கிடந்தா யாருக்கு என்ன தெரியும்?
இல்லைங்க, சொல்லலைங்க. சொன்னால் ஹாஸ்பிட்டல் போகலான்னு கூப்பிடுவீங்க. எதுக்கு? மாத்திரை இருக்குல்ல, அதை போட்டுக்கிட்டு படுத்தா சரியாயிரும்.
எப்போவுமே உனக்கு இதே பொழப்பா போச்சு. சரி, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க, நாளைக்கு உங்கள் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வராங்களாம், நீ கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறாங்க. என்ன என்ன சொல்ல, ஃபோன் பண்ணி வர முடியாதுன்னு சொல்லிடுறவா?
என்னங்க சொல்கிறீங்க? எங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்களா? எப்போங்க பண்ணாங்க? எப்போ நாளைக்கு வர சொன்னாங்களா? நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னா காலைல போனால் கதைக்கு ஆகாது, வேலையெல்லாம் இருக்கும். நான் ஒன்று பண்ணுறேன், நான் இன்றைக்கே போயிடுறேன். நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு நாளைக்கு நைட்டு கிளம்பி காலைல வந்துடுங்க, சரியா?
என்னடி முடியலன்னு சொல்லி படுத்துக்கிட்டு இருந்தா எந்திரிக்க முடியாமல் இப்போ இதெல்லாம் நடிப்பா? ஊருக்கு போனோடனே வேகமாக எழுந்துச்சு உட்காந்துருக்க.
அட காய்ச்சலாம் இருக்குங்க, ஊருக்கு போய் அம்மாவை பார்க்கலாங்களே, அதனால தான். சரி நான் கிளம்புறேன். ஆஃபீஸ் போகும்போது என்னை எப்படியே பஸ் பஸ் ஸ்டாண்டில் விட்டு போறீங்களா?
ஆ சரிடி, கிளம்பு.
வாடா, எங்கடா அவ? போவேணான்னு சொல்லிட்டாளா முடியலைன்னு? சரி இருங்க சொல்லிக்கலாம். முடியலைன்னா என்ன பண்ணுறது? இல்லைன்னா நீ மட்டும் போயிட்டு வா, சரியா?
ஆ அட ஏம்மா நீ வேற, அப்போ வருவா பாரு டிப்டாப்பா.
என்னடா சொல்கிற?
இரு இரு, வெயிட் பண்ணி பாரு.
என்னம்மா பேக்கோட வந்திருக்க? காய்ச்சல் சரியாயிடுச்சா?
ஆ பரவாயில்லத்த, மாத்திரை போட்டல கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி இருக்குது. அம்மா ஃபோன் பண்ணேன்னு சொன்னாங்க, ஊருக்கு போகிறத்த. நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வந்துடுங்க நைட்டு கிளம்பி.
என்னது ஊருக்கு போறியா?
ஆமாங்க அத்தை, தங்கச்சிக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம். நான் இல்லாமல் எப்படி? ஒரு வேலையும் ஓடாதாங்க அம்மாவுக்கு. நான் கிளம்புறேன் அத்தை. எங்கள் கார் எடுத்துகிட்டு வேகமாக வாங்க, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு. நீங்கள் கடையில் போய் சாப்பிட்டுக்கலாம் ரெண்டு பேரும்.
சரி அம்மா, நான் கிளம்பவா? நான் அவளை விட்டுட்டு கடையில் போய் கேண்டீனில் இல்லைன்னா சாப்பிட்டுக்கிறேன். டைம் ஆயிரும். பஸ் ஸ்டாண்ட் கூட விட்டுட்டு அப்புறம் ஆஃபீஸ் போகணும்.
ஏண்டா உன் பொண்டாட்டி காய்ச்சல் தான்டா படுத்து கிடந்தா, அவ்வளோ கொதி கொதிச்சுச்சேடா. நான் கையை வச்சு பார்த்தேனடா. அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லவும் இப்படி எந்திரிச்சு வந்து நிற்கிறா. என்ன வேகத்துலடா கிளம்புனா? அம்மா வீடுன்னு சொன்னால் போதும், காய்ச்சலாம் இவளுக்கு பறந்து ஓடிடுது. ம் நமக்குன்னு அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினச்சேன், அப்போதைக்கெல்லாம் முடிஞ்சிச்சா? ஏழு எட்டு தடவை கேட்கணும், கேட்டும் விடுவாங்களா? விட மாட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை போகணும்.
சரி நீ புலம்பாத, விடுமா.
நான் புலம்பலப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. கொண்டு விட்டுட்டு ஏதாச்சும் சாப்பிட்டு போடா, அவளுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுறா. காலையிலேருந்து சாப்பிடல எதுவும் ரெண்டு பேரும். அப்படியே வரும்போது நாளைக்கு லீவு கேட்டு வந்துடு. நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. நான் என்னத்தை வந்தேன், வீட்டை பார்த்துக்கவும் ஆள் வேணும்ல.
சரிம்மா, சரி வாரம்மா. நீ பார்த்து பத்திரமா இரு, நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போங்க. போயில ரெண்டு மாத்திரை வாங்கி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்து அனுப்பு, பூ வாங்கி கொடு. பூ பழம் கூட நீங்கள் நாளைக்கு காலையில் போய் அங்கே போய் வாங்கிக்கலாம்.
சரிம்மா, வாரம்மா.
ம் தனியாக நீ ஒரு ஆளுக்காக என்னத்தை சாப்பாடு செஞ்சோம்? தோசை மாவு இருக்குது, ரெண்டு நேரமும் அதையே ஊற்றி சாப்பிடுவோம். பிரிச்சுக்கல சட்னி இருக்குது, எடுத்து வெளியில் வைப்போம். அம்மா வீட்டுக்கு போகிறோம்னா இவர்களுக்கெல்லாம் காய்ச்சல் எங்கே பறந்து போகுதுன்னே தெரியல, எப்படி வந்துச்சுன்னு தெரியல, எப்படி போணுச்சுன்னு தெரியல. என்ன காய்ச்சலும், ஒருவேளை பறவை காய்ச்சலாக இருக்குமோ, அதே பறந்து போயிடுச்சு போல்.